Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா நான் வெயிட் லாஸ்க்கு என்னென்ன சாப்பிட்றேன் அப்படின்றத தான் வந்து பார்க்க போகிறீங்க. எப்பயும் போல் மார்னிங் எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா நைட்டு ஊற வச்ச ஜீரக தண்ணி வந்து கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து ஆஃப் லெமன் சாறு மட்டும் எடுத்துக்கிட்டு இப்போ நான் அதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க போகிறேன் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து இன்றைக்கி வந்து நான் என்ன எடுத்துக்க போகிறேன்னா ஒன்லி ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் எடுத்துக்க போகிறேன். அதனால் இப்போ ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டுட்டு நடுவில் எதுவுமே சாப்பிடல. மதியம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் ஹவுஸ் ஓனர் வீட்டிலேருந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அவங்க வீட்டில் வந்து கூழ், சாமிக்கு கூழ் வந்து படைச்சிருந்தாங்க. அதுக்காக முருங்கைக்கீரை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை, காராமணி, அப்புறம் காயெல்லாம் போட்டு வந்து காரக்குழம்பு, அவரைக்காய் பொரியல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூழ், அம்மன் கூழ், இதெல்லாம் தான் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து நான் ஜிம்முக்கு வந்துட்டேன். ஈவினிங் வந்து நான் ஏதாவது டீலாம் அது மாதிரி எதுவும் எடுத்துக்கல. நான் மதியம் சாப்பிட்டதே எனக்கு வயிறு ஃபில்லிங்காக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜிம்முக்கு வந்து ஒர்க் அவுட் தான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஒர்க் அவுட் பண்ணும்போது எனக்கு வந்து ரொம்ப ஒரு கான்ஃபிடண்ட்டாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் வந்து இழுக்கும்போது நான் நினச்சிப்பேன், எவ்வளோ எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நம்ம வந்து சமாளிக்கக்கூடிய திறமை நமக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்ட்டு. வீட்டுக்கு வந்து பண்ணே பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி மார்னிங் வெள்ளிக்கிழமை வந்து நான் வந்து டைம் ஆயிடுச்சுன்ட்டு வந்து எப்பவுமே நான் வந்து 6 ஓ கிளாக்குள்ளே சாமி கும்பிடணும்னு நினைப்பேன். அது என்னால் பண்ண முடியலன்னா ஆக்சுவலாக நான் ஈவினிங் 6 ஓ கிளாக் தான் சாமி கும்பிடுவேன். அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நான் ஈவினிங் வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் கூட வந்து நான் சப்பாத்தி தான் சாப்பிட்டேன். அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அப்புறம் சப்பாத்தி சாப்பிட்டுட்டு எப்பயும் போல் தூங்க போகிறதுக்கு முன்னாடி திரிபலா வந்து குடிச்சிட்டு தூங்க போகிறேன். இன்றைக்கி வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன் இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் தான். எப்பவுமே நான் ஒரு நாள் ஃபுல்லாக முடிச்சுட்டு அடுத்த நாள் தான் வந்து வீடியோ எடுப்பேன். பாப்பாவுடைய, சின்ன பாப்பாவுடைய பர்த்டே இது வந்து மார்னிங் வந்து கோவிலுக்கு போன வீடியோ வந்து எனக்கு பெரிய பாப்பா அமுச்சு விட்டுருந்தா. ஏன்னா பாப்பாங்க ரெண்டு பேருமே வந்து ஊரில் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாப்பாவை நான் வந்து பிரிஞ்சு இந்த வருஷம் இருக்கேன். எல்லா வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா என் கூட தான் வந்து பர்த்டே செலிப்ரேஷன் நடக்கும். பாப்பா கிஃப்ட் வாங்கி கொடுக்கறதாகட்டும், ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறதாகட்டும், எல்லாமே நான் தான் பார்த்துப்பேன். இந்த 7 வருஷத்தில் இப்போ 8வது வருஷம் பாப்பாக்கு 8th birthday இது. இந்த வருஷம் வந்து பாப்பா கூட நான் வந்து இல்லாதது எனக்கு உண்மையாகவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் இருந்தாலும் வில்லேஜில் அவங்க சித்தப்பா, சித்தி, ஆயா, தாத்தா அப்படின்ட்டு எல்லாருமே கூட இருக்காங்க. ஓகே தான். இந்த வருஷம் வந்து அவங்க கூட செலிப்ரேட் பண்ணணும்னு இருக்குது போல். என்னால் வந்து போக முடியாத சுச்சுவேஷன், இங்கே வேலை இருக்கிறதால என்னால் போக முடியல. அதனால் பாப்பா கிட்ட நான் சாரியுமே கேட்டுட்டேன், அம்மாவால் வர முடியலடா, ஹாப்பி பர்த்டே செல்லம் அப்படின்ட்டு. நீங்களும் பாப்பாவுக்கு விஷ் பண்ணிடுங்க.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நான் மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் என்ன சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சில சிஸ்டர் வந்து கேட்ட கொஸ்டினுக்கு நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். முக்கியமாக வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அக்கா எனக்கு வந்து 7 மந்த் பேபி இருக்கு, நான் வந்து இந்த ட்ரிங்க் எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு.
அதை குறிப்பிட்டு கேட்டிருந்தாங்க. ஏன்னா ஃபுட் ஐட்டம்லாம் நம்ம நார்மல் ஃபுட் ஐட்டம் தான் எடுத்துக்கிறோம், அதனால அந்த ட்ரிங்க் மட்டும் பர்டிகுலராக வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லை, குழந்தை வச்சுட்டு இருக்கிற எல்லாருக்குமே நான் சொல்கிறேன். நீங்கள் பேபிக்கு ஃபீட் பண்ணுறீங்க அப்படின்னா தயவுசெய்து வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வெயிட் லாஸ்ன்னு நம்ம இறங்கிட்டோம்னா நம்ம இதை சாப்பிடலாமா அதை சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போவோம். அது பாப்பாங்களுக்கு வந்து சப்போஸ் செட் ஆகாமல் போகலாம். ஏன்னா வந்து லெமனும் சரி பட்டையும் சரி குழந்தைங்களுக்கு தொடர்ந்து எடுத்துக்கும் போது ஒத்துக்காம போகலாம். அதனால அந்த சிஸ்டருக்கு நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஜீரக வாட்டர் மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா அது நம்ம பாப்பா வயிற்றுல இருக்கும்போதே எடுத்துக்க சொல்லுவாங்க, நம்மளுடைய உடம்புல இருக்கிற கெட்ட நீரெல்லாம் வெளியே போகிறதுக்காக. தனியா சீரகம் இதெல்லாம் வந்து நார்மல் கொதிக்க வச்சு நம்ம வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி சீரகம் மட்டும் எடுத்துக்கோங்க சிஸ்டர்னு வந்து அவங்களுக்கு கமெண்ட்லேயே நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன். இல்லை இருந்தாலும் நிறைய பேருக்கு இதே கொஸ்டின் வந்து இருக்கலாம் இல்லையா, அவங்களுக்காக சொல்கிறேன். நீங்கள் பேபிக்கு ஃபீட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரிங்க் வந்து இதுதான் இல்லை, இந்த மாதிரி எந்த ட்ரிங்க் இருந்தாலும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பாப்பாக்கு ஃபீடிங் நிறுத்தினதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா, பாப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா சாப்பிட்டு பாப்பாக்கு ஃபீட் பண்ணுங்க. பாப்பா வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கட்டும். அவங்களுக்கு ஃபீடிங் நிறுத்தினதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து full and full weight loss exercise இது ரெண்டுமே வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் பேசிக்காக உங்கள் உடம்பு வந்து நார்மல் டெலிவரி அப்படின்னா 6 மந்த்துக்கு மேலே சின்ன சின்ன எக்ஸசைஸ் நீங்கள் வந்து வீட்லேயே பண்ணலாம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெயிட் லாஸ் ஆகும். ஓகேங்களா? சிசேரியன் இருந்தால் கண்டிப்பாக வந்து 1 இயர்க்கு மேலே ஆகட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா நான் வந்து பெரிய பாப்பா சிசேரியன் அப்படின்றதால சொல்கிறேன். சின்ன பாப்பா வந்து நார்மல் டெலிவரி, பெரிய பாப்பா சிசேரியன்றதால நான் வந்து 1.5 வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து எக்ஸசைஸும் சரி வாக்கிங் போகிறது இதெல்லாமே வந்து நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். ஓகேங்களா? ஓகே. அப்புறம் நெக்ஸ்ட் இன்னும் ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, நான் வந்து ஓவர் வெயிட்ல இருக்கேன், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு தைராய்டு பிரச்சனை இருக்குது, நான் வந்து இந்த ட்ரிங்க்லாம் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இது மட்டும் கிடையாது, நான் வந்து மார்னிங் மட்டும் எடுத்துக்கிறேன். நீங்கள் ஆக்சுவலாக நைட்டையும் சேர்த்து எடுத்துக்கலாம். மார்னிங் காலையில் எழுந்த உடனே, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் வெயிட்டில் இருக்கும்போது 2 வேளையுமே எடுத்துக்கிட்டேன். அது நானே மட்டும் எடுத்துக்க முடியல எனக்கு. எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு டைம் வந்து நமக்கு ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கும் இல்லையா? அதனால எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து நான் ரெக்வஸ்ட்டாக வந்து சொல்லியிருந்தேன், நானே குடிக்கலனாலும் போட்டு எனக்காக எப்படியாவது போட்டு கொடுத்துருங்கன்னு. அதனால நான் வெயிட்டாக இருக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது எங்கள் வீட்டுக்காரர் தான். நைட்டு வந்தவுடனே, வேலையிலேருந்து வந்தவுடனே அதெல்லாம் வந்து சீரகத்தை கொதிக்க வைக்கிறது, இஞ்சி தட்டி போட்டு பட்டெல்லாம் போட்டு, அது இல்லைன்னா டக்குன்னு வாங்கின்னு வந்து வைக்கிறது, அந்த மாதிரி நைட்டு போட்டு கொடுத்துருவாரு. காலையில் பண்ணுறதுக்கு வந்து நைட்டே ஊற வச்சிருவாரு. எழுந்த உடனே அதை கொதிக்க வச்சு மூடி வச்சிருவாரு. நான் எப்போ வந்து ஃப்ரீயாக இருக்கணும் அதை சூடு பண்ணி குடிச்சுப்பேன். இப்படிதான் வந்து பண்ணிட்டு இருந்தோம்.
ஏன்னா நமக்கு யாரோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்போது நமக்கு இன்னும் வந்து கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும், பரவாயில்ல நமக்கு இதெல்லாம் பண்ணுறாங்க, அவங்களுக்காக வெயிட் லாஸ் பண்ணலான்ட்டு. ஆனால் வந்து அவங்களுக்காக மட்டும் இல்லாமல் நம்ம செல்ஃபாகவும் யோசிக்கணும். இப்போ நமக்கு வந்து யாரும் ஹெல்ப் பண்ணல, ஒரு சிலர் வந்து வீட்டில் வந்து பண்ண மாட்டாங்க, எனக்கு இதான் வேலையா அப்படின்லாம் கேட்பாங்க. அதனால நீங்கள் அந்த மாதிரி இல்லைனாலுமே நீங்கள் செல்ஃபாக வந்து நம்ம ஹெல்த்துக்காக, நம்ம அழகாக இருக்கிறோன்றது செகண்டரி, சரிங்களா? மற்றவங்க சொல்கிறாங்க, நம்மளை கிண்டல் பண்ணுறாங்கன்றதெல்லாம் அடுத்தது. நம்ம வந்து நம்ம உடம்ப நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கணும். ஏன்னா இந்த வயசுலேயே நமக்கு வந்து இவ்வளோ வெயிட் இருக்கு அப்படின்னா இன்னும் நமக்கு வந்து 40 ப்ளஸ்லாம் ஆயிடுச்சுன்னா நம்மளால ஒரு ஸ்டெப் ஏற முடியாது, ஒரு பஸ்ல ஏற முடியாது, ஒரு வண்டியில டிராவல் பண்ண முடியாது, ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்க முடியாது. அந்த மாதிரி பிரச்சனைலாம் நிறைய வரும். பிபி, சுகர், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வந்து நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால மோஸ்ட்லி வந்து நம்ம இப்பயே வந்து நம்ம வெயிட் லாஸ் பண்ணிக்கிட்டாதான் நம்மளால ஃபியூச்சர்ல வந்து ஆக்டிவா இருக்க முடியும், சரிங்களா? ஏன்னா நம்ம இப்பயே பார்த்துட்டு இருக்கோம், நம்ம அம்மாங்களே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேலை செஞ்சவங்களாலேயே வந்து இப்போ வந்து உட்காந்து எந்திரிக்கிறது கஷ்டமா இருக்குன்றாங்க, மாடி படிக்கட்டு ஏற முடியலங்கிறாங்க. இப்போ நம்மளாம் எந்த ஆக்டிவிட்டியுமே பண்றது கிடையாது. அப்போ நம்மளுடைய ஃபியூச்சர் நினைச்சு பாருங்க எப்படி இருக்கும்ட்டு. அதனால நம்ம என்னன்னா வீட்டில் எல்லாமே மிஷின் ஆயிடுச்சு. ஒரு மிக்சி, கிரைண்டரு, துணி துவைக்கிறது எல்லாமே மிஷின். நம்ம வந்து உடம்பு உழைப்புன்றது ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு இல்லைங்களா? அதனால மோஸ்ட்லி வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணி தான் வந்து நம்ம உடம்ப வந்து நல்லா வச்சுக்கணும் முடியும். இல்லைன்னா வேற எதனாலையும் பண்ண முடியாது, சரிங்களா? அதனால ஜிம்முக்கு போக முடிஞ்சா போங்க, அப்படி இல்லைன்னா வீட்லயே வாக்கிங் பண்றது, எக்ஸசைஸ் பண்றது, ஃபோன்லேயே நிறைய எக்ஸசைஸ் வருது, அதை பார்த்து நீங்க வீட்லயே பண்ணலாம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை கேட்ட சிஸ்டருக்காக நான் வந்து ஆன்சர் பண்ணிட்டேன். இன்னும் மற்ற சிஸ்டர் எல்லாம் கேட்கறதுக்கு நான் வந்து கமெண்ட்ஸ்ல ரிப்ளை பண்ணிட்டேன். பட் ஏதாவது பொதுவாக எல்லாருக்கும் சொல்ற விஷயத்தை மட்டும் நான் வீடியோவில் ஷேர் பண்றேன், ஓகேங்களா? கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க, சூப்பராக வெயிட் லாஸ் பண்ணலாம். ஓகே, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பாக. ஓகே, பாய்.